ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மறுநாளில் தேவையான காய்கறி அப்புறம் வந்து வேறு பொருள்லாம் என்னென்ன சேர்த்து வச்சுக்கிறது, என்ன செய்யலான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் சொல்லலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காய் விலைலாம் வந்து ரொம்ப அதிகமாக வர்றதுனால இந்த ஃபஸ்ட்டு இதுலேயே வாங்கிடலாம். ரொம்ப அதிகமாக மழை இதெல்லாம் இருந்ததுன்னா தண்ணி தேங்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் காயும் அழுகி போய் கிடைக்காது, விலையும் ரொம்ப அதிகமாகிடும். அதனால் நீ காய் வாங்கலான்னுட்டு நான் மார்க்கெட் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறிலாம் ரொம்ப விலை அதிகம்தான். நமக்கு வந்து சில காயெல்லாம் வந்து அவரைக்காய் அதெல்லாம் வந்து விலை ரொம்ப அதிகம்தான். கத்திரிக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் நார்மல் விலையாக இருந்தது. கோவக்காயே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் எங்கள் ஊர்லலாம். வெங்காயம்லாம் வந்து ஒன்றே கால் ஒரு கிலோ இந்த மாதிரி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சு தான் விற்கிது. அப்புறம் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதை மாரி வாங்கிட்டால் தான் நமக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நான் அதுவுமே கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் அந்த பீன்ஸ் இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கத்திரிக்காய் வாங்கிட்டோம்னா அது கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும். நமக்கு வந்து சாதாரணமாக டிஃபனுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்பு இந்த மாதிரி பொரியல் இதெல்லாமே செஞ்சுக்கலாம். அதனால் எப்போதுமே நான் வந்து வார வாரமே எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வந்து எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்கும். நான் வாங்கிட்டு தான் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதான் கத்திரிக்காய் கொத்து தான் செய்யலான்னு, வெங்காயத்தோட இது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி சைட் டிஷ்ஷு அப்புறம் இட்லி சாம்பார்லாம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் அந்த காய்கறிலாம் கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் கத்திரிக்காய் கொத்து தான் இப்போ ரெடி பண்ணுறதுக்கு நான் அதான் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து இதெல்லாம் முன்னாடியே வந்து என்னோடய ஃபுட் ரெசிபியில் போட்டிருக்கேன், வீடியோவில் வந்திருக்கு. அதனால் நான் வந்து ரொம்ப பெருசாக காமிக்கல. நான் என்ன சாப்பாடுன்ற மட்டும் லைட்டாக காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்றைக்கி வந்து தோசை தான், வெந்தய தோசைக்கு அரைச்சதுனால தோசை தான் ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மளிகை ஜாமான்லாம் வந்து நான் இதை பற்றி நான் முன்னே சொல்லலான்னு ரெண்டு மூணு பதிவில் பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கான டைம் வந்து எனக்கு அமையலை. பொதுவாகவே மளிகை ஜாமான் அப்புறம் வந்து துணிமணி, பணம் இதெல்லாம் வைக்கிறதுல நம்ம ஜுவல்ஸ்லாம் வைக்கிறது மர பெட்டி, மர பீரோ பொருள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வச்சோம்னா வளரும் தன்மை அதிகம், அதாவது நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அப்புறம் அது மாதிரி நடக்கவும் செய்கிறதையும் நான் சில இதுலேயும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இரும்பு பொருளை வச்சு இதெல்லாம் வைக்க யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வைக்கும்போது அது நமக்கு வந்து நிறைய சேமிப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் அனுபவபூர்வமாக நிறைய இதில் நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் பா பாட்டி அப்புறம் எங்கள் அம்மாலாம் வந்து எங்கள் பாட்டி வந்து ஒரு பெரிய மரப்பெட்டியை வச்சுருந்தாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குது, சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா வந்து பெரிய மரப்பெட்டி தான் இருக்கும், மர பீரோலாம் இருந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் இரும்பு பீரோலாம் நாங்கள் வாங்கிட்டோம். அதான் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைலேருந்து பெரிய பிள்ளையாகும்போது. ஆனால் மரப்பெட்டிலாம் வந்து எங்கள் வீட்டில் வச்சிருந்த ஞாபகம் இருக்குது. அதில் தான் பாத்திரம்லாம் எங்கள் அம்மாலாம் வச்சுருப்பாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது. அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வச்சு நம்ம எடுக்கும்போது நமக்கு நிறைய சேமிப்பு வர்றதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் நீங்களுமே அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இப்போ நான் இந்த மாதம் மளிகை ஜாமான் வாங்குறது முன்னாடியே வந்து நான் காமிச்சிருக்கேன் நம்ம இப்போ ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி. இப்போ இந்த ஜாமானை வந்து நான் அதை இது கவர்லேயே கட்டப்பையிலே போட்டு வச்சுட்டேன். நான் டைம் இல்லாதனால இப்போ எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். அதான் காமிக்கலான்னு வீடியோவில் காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட். இப்போ நீங்கள் பார்த்த அட்டை வந்து நான் லைட்ரு வாங்கினேன் வந்து மே அட்டை. அது அதுக்கு தனியாக பில்லுலாம் தரமாட்டாங்க. இந்த மாதிரி கேரண்டி கார்டு மாதிரி தான் கொடுக்கறதுனால நான் அதை பத்திரமா வச்சுருந்தா தான் நமக்கு எதாவது ரிப்பேர்னா காட்டலான்னு அதில் வச்சுருந்தேன். அதை தான் எடுத்து இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த கொழுக்கட்டை போடுறாச்சு இதெல்லாம் தான் அது உள்ளே நான் அந்த மர ஷெல்ஃபில் அது தாம்பாளம் அந்த மாதிரி பொருள்லாம் அது உள்ளே தான் வச்சுருப்பேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சு கொடுக்கறது வந்து இந்த மஞ்சள் மஞ்சள் இது கயிறு குங்குமம்லாம் அது வச்சு தராங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கோயிலில் கொடுக்கறது, அப்புறம் யாருக்காவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வீட்டுக்கு போனால் கொடுக்கறது, அதெல்லாம் தான் நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சேன். இது வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது. ஆனால் தைக்கிறதுக்கு டைமே இல்லைனாலும் மிஷின் மேலேயே அப்படியே போட்டு வச்சுருந்தேன். சும்மா எல்லாம் எடுத்து போகிறவங்க வச்சுட்டு இருந்தேன். அதனால் சும்மா காமிக்கலாமேன்னு வீடியோவில் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். இதை அட்டாச் பண்ணி வச்சதோடு அப்படியே இருக்குது. இன்னும் தைக்கல. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.